வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிக PF ஓய்வூதியம் EPFO-வின் சர்ச்சைக்குரிய விகிதாச்சார முறையை நியாயப்படுத்தி மத்திய அரசு தலைகீழாக மாறியுள்ளது அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதிக PF ஓய்வூதியங்களை கணக்கிடுவதற்கு விகிதாச்சார முறையை பயன்படுத்துவது குறித்த தனது நிலைப்பாட்டை மத்திய அரசு மீண்டும் ஒரு முறை திருத்தியுள்ளது. ஓய்வூதிய தொகைகளில் பெரும் குறைப்புக்கு வழிவகுத்த விகிதாச்சார முறையை மத்திய அரசு இப்போது நாடாளுமன்றத்தில் நியாயப்படுத்தியுள்ளது. விகிதாச்சார முறையை உச்சநீதிமன்றம் சட்டவிரோதமாக கருதவில்லை என்று அரசாங்கம் கூறியது. இருப்பினும் அதிக ஓய்வூதியம் தொடர்பான விஷயங்களில் விகிதாச்சார முறை சரியானதா என்பதை உச்சநீதிமன்றம் ஒருபோதும் ஆய்வு செய்யவில்லை என்ற உண்மையை நாடாளுமன்றத்தில் அரசாங்கம் அளித்த பதிலில் கவனிக்கவில்லை. முன்னதாக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இதே போன்ற நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருந்தது. மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொழிலாளர் அமைச்சகம் இபிஎஃப்ஓவுக்கு ஒரு கடிதம் அனுப்பி ஓய்வூதியம் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய கடந்த அறுபது மாத சம்பளத்தின் அடிப்படையில் கணக்கிடப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தியது. ஆனால் இபிஎஃப்ஓ இதை புறக்கணித்து விகிதாச்சார முறையை தொடர்ந்தது. மத்திய அரசு இப்போது இந்த நிலைப்பாட்டை ஆதரித்துள்ளது. இது பாராளுமன்றத்திற்கு அரசாங்கம் அளித்த பதிலில் வெளிப்படுத்தியுள்ளது. விகிதாச்சார பிரச்சினை மீண்டும் உச்சநீதிமன்றத்தை அடைந்தாலும் மத்திய அரசு இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வாய்ப்புள்ளது என்பதை இது தெளிவுபடுத்துகிறது. Kerala M P N K Premachandran எழுப்பிய கேள்விக்கு மக்களவையில் பதிலளித்த தொழிலாளர் துறை இணையமைச்சர் சோபா கரந்தலாஜே உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி இந்த முறையை நியாயப்படுத்தினார். ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் பத்தி பன்னெண்டில் குறிப்பிட்டுள்ள ப்ரோ ரேட்டா முறை அனைத்து வகை ஓய்வூதியதாரர்களையும் சமமாக நடத்துவதை உறுதி செய்கிறது என்று அவர் கூறினார். அவரது கூற்றுப்படி அதிகபட்ச ஓய்வூதிய சம்பள வரம்பிற்குள் இருப்பவர்களையும் வெளியே இருப்பவர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துகிறது. இருப்பினும் மத்திய அரசின் நிலைப்பாடு தவறாக வழிநடத்துவதாகவும் ஏமாற்றமளிப்பதாகவும் என் கே பிரேமச்சந்திரன் விமர்சித்தார். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி உண்மையான சம்பளத்தின் அடிப்படையில் நாடு முழுவதும் பதினேழு புள்ளி நாலு ஒன்பது லட்சம் பேர் ஓய்வூதியத்திற்கு விண்ணப்பித்திருந்தாலும் இபிஎஃப்ஓ நாலு புள்ளி ரெண்டு ஏழு லட்சம் விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே கூடுதல் பங்களிப்பு கோரி கோரிக்கை கடிதங்களை வழங்கியது. இவர்களில் ரெண்டு புள்ளி மூணு மூணு லட்சம் பேர் தேவையான தொகையை டெபாசிட் செய்தனர். இதுவரை அவர்களில் ஒன்று புள்ளி ரெண்டு நாலு லட்சம் பேர் மட்டுமே அதிக ஓய்வூதியத்தை பெறத் தொடங்கினர் என்று அரசாங்கம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது.